வணக்கம். இன்றைய செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தின் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கேட்க அறவழி போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்களுடைய உத்தரவின் பேரிலும் மருத்துவர் சின்னையா அவர்களுடைய அழைப்பை ஏற்று சென்னை மாநகரத்தை நோக்கி சுமார் முன்னூ முன்னூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், வன்னியர் சங்க சங்கத்தை சார்ந்தவர்களும் வாகனங்களில் அமைதியான முறையில் சென்னையை நோக்கி பயணம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை டோல்கேட்டில் வாகனங்களை தடுத்து நிறுத்தியதால் மாவட்ட செயலாளர் நல்லூர் சண்முகம், மாவட்ட தலைவர் ஆறுமுகம் முதலியார் மற்றும் தொண்டர்கள் நிர்வாகிகளோடு சாலையில் அமர்ந்து அறவழி போராட்டம் செய்தார்கள். இந்த அறவழி போராட்டத்தில் எம் கே முரளி அவர்கள், வன்னியர் சங்க மாநில செயலாளர் அவர்கள், க சரவணன் மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்கள், கே எஸ் ஆறுமுகம் முதலியார் அவர்கள், அமுதா சிவா பொருளாளர் அவர்கள், புல்லட் ராதாகிருஷ்ணன் அவர்கள், ப தங்கதுரை அவர்கள், ப சரவணன் அவர்கள், ஆற்காடு டி டி மகேந்திரன் அவர்கள், V C Mottur M S Mohandas அவர்கள், எஸ் சுகுமார் அவர்கள், திருமதி ஞானசௌந்தரி, பரணி சங்கர், பகவான் கார்த்திக், சங்கீதா லோகேஷ், வாலாஜா வன்னியர் சங்க செயலாளர் பூக்கடை ஜானகிராமன், வழக்கறிஞர் ராணிப்பேட்டை வழக்கறிஞர் ஜானகிராமன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், வன்னியர் சங்கத்தின் தொண்டர்கள், வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளில் இருந்தாலும் வன்னியர் ச வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இடம் வேண்டும், இடம் ஒதுக்கீடு வேண்டும் என்று ஆர்வத்தோடு கலந்து கொண்டு அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த போராட்ட காட்சியை இந்த வீடியோ தொகுப்பின் மூலம் பார்க்கலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலிருந்து வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சென்னை நோக்கி பயணம் செய்யும் போது அவர்களையும் ஆற்காடு மேம்பாலத்திலேயே தடுத்து நிறுத்தி கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்திருந்தார்கள். இதை அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலர் நல்லூர் எஸ் பி சண்முகம் அவர்கள் நேரில் சந்தித்து தொண்டர்களுக்கு ஆறுதல் மற்றும் தைரியத்தை வழங்கினார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட தலைவர் ஆறுமுகம் முதலியார் அவர்களும் உடன் சென்று தொண்டர்களுக்கு வருகின்ற காலங்களில் நாம் சிறப்பாக ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம் என்று ஆறுதல் வார்த்தைகள் கூறி அவர்களை
வெல்லட்டும் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், வாங்குக வாங்குக, வன்னியர் சமுதாயம் வாங்குக, வேண்டும் வேண்டும், இட ஒதுக்கீடு வேண்டாம், வேண்டும் வேண்டும், இட ஒதுக்கீடு வேண்டாம். வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாமக வெல்கவே, வெல்லட்டும் வெல்லட்டும், பாமக வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், போராட்டம் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும்.
ஏமாற்றாதே, வன்னிய மக்களை ஏமாற்றாதே,
வன்னிய மக்களை ஏமாற்றாதே.
எடப்பாடி அரசே, எடப்பாடி அரசே,
எடப்பாடி அரசே, எடப்பாடி அரசே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், தமிழக அரசே,
வன்னிய மக்களை வஞ்சாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், ஏமாற்றப்பட்ட வன்னியர்களின் உரிமைகளை மீட்டெடுப்போம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். ஏமாற்றப்பட்ட வன்னியர்களின் உரிமைகளை மீட்டெடுப்போம்.
மருத்துவர் ஐயா வழியிலே,
மருத்துவர் ஐயா வழியிலே, பெரும்பான்மை சமுதாயம், மூன்று கோடி வன்னியர்கள் உரிமை போராட்டத்தை
பெரும்பான்மை சமுதாயம், மூன்று கோடி வன்னியர்கள், உரிமை போராட்டத்தை வழி நடத்த மக்கள் காவலர், மருத்துவர் ஐயா, இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தமிழர்களின் இளவரசர், எங்கள் அண்ணன் அன்புமணி ஐயா அவர்களின் வழி நடப்போம், வழி நடப்போம்,
மக்கள் காவலர், மருத்துவர் ஐயா, இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தமிழர்களின் இளவரசர், எங்கள் அண்ணன் அன்புமணி ஐயா அவர்களின் வழி நடப்போம், வழி நடப்போம்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம், தமிழக அரசை எச்சரிக்கின்றோம்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். தமிழக அரசை எச்சரிக்கின்றோம்.
இடஒதுக்கீட்டுக்காக, இடஒதுக்கீட்டுக்காக
இடஒதுக்கீடாக, இடஒதுக்கீடாக இருபத்தோரு உயிர்களை
இருபத்தோரு உயிர்களை பலி கொடுத்த நாங்கள் இருபத்தோரு.
தமிழின போராளி, சமூக நீதி காவலர், இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் ஆணைக்கிணங்க, மருத்துவர் சின்னையா அவர்களின் ஆணைக்கிணங்கவும் தமிழகத்தில் ஐம்பது ஆண்டு காலமாக ஏமாற்றப்பட்ட வன்னியர்களின் உரிமையை மீட்டெடுப்பதற்காக அறவழி போராட்டத்திற்கு சென்னைக்கு வருமாறு அழைத்த எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களுடன் போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு தமிழகத்தில் காவல்துறையின் அத்துமீறலும் தமிழக அரசின் அத்துமீறலும் வன்மையாக கண்டிக்கின்றோம். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு கிருஷ்ணகிரி, தருமபுரி இப்படி வரும் வ- வழிகளெல்லாம் வண்டிகள் தேங்கி கிடக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த உரிமைகளை ஜனநாயக முறைப்படி மீட்டெடுப்பதற்கு நாங்கள் ஒன்று கூடுவதை தடுத்து நிறுத்துவதை தமிழக அரசையும் காவல்துறையும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த இனிய வேளையில் தமிழகத்தில் ஏமாற்றப்பட்ட வன்னியர்களுடைய உரிமை இருபது சதவீத இடஒதுக்கீடு பெற்று தீரும் வரை எங்கள் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இழக்கவும் பல லட்சம் இளைஞர்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். இதை உணர்ந்து ஆளும் கட்சியான தமிழக அரசும் அரசாங்க அதிகாரிகளும் உடனடியாக நாங்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்கிற பேச்சை கேட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய அனைத்து சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய இட பங்கீட்டை உடனடியாக நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் எங்கள் மருத்துவர் ஐயா இடும் கட்டளைக்காக தொடர் போராட்டம் நடத்தவும் நாங்கள் தயங்க மாட்டோம். சிறைகளை நிரப்பவும் நாங்கள் தயங்க மாட்டோம். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு வார தொடர் சாலைமறியல் போராட்டத்தில் இருபத்தி ஓரு உயிர்களை நாங்கள் பலி கொடுத்து வாங்கப்பட்ட இருபது சதவீத இடஒதுக்கீட்டில், ஆனால் இன்றைக்கு பெருத்த சமுதாயம், தமிழகத்தில் பாதி அளவுக்கு இருக்கும் மக்கள் தொகை கொண்ட சமுதாயம் வன்னிய சமுதாயம் இன்றைக்கு நான்கு வேலைகளும் ஐந்து வேலைகளும் மட்டுமே இன்றைக்கு அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு எங்களை திட்டமிட்டு ஏமாற்றிய இந்த தமிழக அரசும் கடந்த கால ஆட்சியாளர்களும் உணர்ந்து அரசாங்க அதிகாரம் உடனே கணக்கெடுத்து எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களின் கோரிக்கையும் மருத்துவர் சின்னையா அவர்களின் கோரிக்கையும் உடனடியாக நிறைவேற்றி வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டை உடனடியாக அமல்படுத்தவில்லை என்றால் நாங்கள் தமிழகத்தில் வயிறெறிந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் எங்களுடைய உச்சகட்ட போராட்டத்திற்கு நீங்கள் அனுமதிக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறோம். எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டு வரும் வரை நாங்கள் போராட்டம் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிக்கும் வகையில் தொடருவோம் தொடருவோம் என்று எச்சரிக்கிறோம். தமிழக அரசுக்கு கடமைப்பட்டு உரிமையோடு சொல்கிறோம், எச்சரித்து கண்டிக்கின்றோம். இனி ஒரு வேளை எங்களுடைய போராட்டத்தில் ஐயா தலைமையில் நடக்கும் போராட்டத்தில் கலந்து கொள்ள காவல்துறையை விட்டு ஏவி தடுக்க நினைத்தால் ஒவ்வொரு இளைஞர்களும் தமிழகத்தில் அக்னி அம்புகளாக மாறுவோம். எங்களிடம் விளையாட வேண்டாம். தமிழக அரசு உடனடியாக இருபது சதவீத இடஒதுக்கீட்டை எங்களுடைய உண்மையான நியாயமான போராட்டத்தை அங்கீகரித்து வன்னிய சமுதாயம் மேலும் மேலும் பாழடைந்து நடு வீதியில் வாழக்கூடிய சூழ்நிலையை மாற்றி சமநிலையை கொண்டு வர மருத்துவர் ஐயா அவருடைய ஆணையை ஏற்று இருபது சதவீத இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்கும்படி உங்களை எச்சரிக்கையோடு பணிவன்போடும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும். போராட்டம் வெல்லட்டும். வாங்குக, வாங்குக. வன்னியர் சமுதாயம் வாங்குக. வன்னியர் சமுதாயம் வாங்குக. வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். இட ஒதுக்கீடு வேண்டும். இட ஒதுக்கீடு வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். இட ஒதுக்கீடு வேண்டும். இட ஒதுக்கீடு வேண்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. பாமக வெல்கவே. பாமக வெல்கவே. வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். பாமக வெல்லட்டும். பாமக வெல்லட்டும்.